ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க Tet Exam வந்து நெருங்கிட்டாங்க. இப்போ அதில் நம்ம சைக்காலஜியில் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ரெண்டு யூனிட் வந்து நான் கொடுத்துருப்பேன். அது ரொம்ப ஸ்லோவாக வந்து நான் உங்களுக்கு பொறுமையாக நடத்தி கொடுத்துருப்பேன். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் யூனிட் தான் நம்ம வந்து பார்க்க வரோம். Tet Exam third யூனிட்னா கொடுத்துருக்காங்க அட்டென்ஷன், பெர்செப்ஷன் அண்ட் மெமரி. ஓகேங்களா? அதாவது கவனம், புலன்காட்சி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நினைவு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இதை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தேர்ட் யூனிட் கவர் ஆகிடும். ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் நான் உங்களுக்கு எடுத்து வந்து கொடுத்துருக்கேன். ஒரே வீடியோவில் வந்து அந்த சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டும் முக்கியமான பாயிண்ட்ஸும் அதை நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு லாஸ்ட் மினிட் ரிவிஷன் போல இது உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அட்டென்ஷன், கவனம் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அட்டென்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம் பாருங்க. ஸோ நம்மளுக்கு அதான் சொல்லியிருப்பாங்க, attention meaning, nature and determination of attention, அப்புறம் sensation and perception. So syllabus தான் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன். கசாம்சா நிறைய எடுத்து கொடுக்கல. சரி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. கவனம் என்பது பல்வேறு தூண்டல்களிலிருந்து ஒன்றை தேர்ந்தெடுத்தல் ஆகும். ஸோ கவனம்னா என்னன்னா பல்வேறு தூண்டல்கள் வந்து நம்மளுக்கு ஏற்படுது. அதுல ஒரு குறிப்பிட்ட ஒண்ணு மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம், தேர்ந்தெடுத்து பார்க்க போறோம். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா கவனம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். கவனம் புலன்காட்சிக்கு அடிப்படையாகும். ஸோ கவனம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அடிப்படையா இருக்குதான், புலன்காட்சிக்கு வந்து அடிப்படையா இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு புலன்காட்சியும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்ல இருக்கு, பெர்செப்ஷன் அப்படின்றது சிலபஸ்ல இருக்கு. அப்ப அந்த பெர்செப்ஷனுக்கு அடிப்படையா இருக்கிறது பேசிக்கா இருக்கிறது எதுனா அந்த அட்டென்ஷன் தான் வந்து பேசிக்கா வந்து இருக்கு. அடுத்து ஒரு பொருளை தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சியே கவனமாகும். இது ரொம்ப முக்கியங்க, இந்த கூற்று கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பொருளை பத்தி தெளிவா நீங்க அறிய செய்யப்படக்கூடிய முயற்சி தான் வந்து கவனம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காரு அப்படின்னா வில்லியம் மக்டுகல் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து கவர்ச்சி அல்லது அக்கறை மறைமுக கவனமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு யாருன்னா அதுவும் மக்டுகல் தான் சொல்றாரு. கவர்ச்சி அல்லது ஒரு அக்கறை அப்படின்றது என்னதுங்க, ஒரு வகையான மறைமுகமான கவனம் தான் அப்படின்னு சொன்னதும் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க, இந்த வில்லியம் மக்டுகல் தான் வந்து குறிப்பிட்டிருக்காரு. கவனத்திற்கான சோதனைகளில் மிகவும் பிரபலமானது கவனம் அடித்தல் சோதனை. ஓகேங்களா? ஸோ கவனம் அடித்தல் சோதனை தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு பிரத பிரபலமான ஒரு சோதனையா வந்து பார்க்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இந்த சோதனைகள் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா முடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு நிமிடத்துல வந்து முடியக்கூடியதா வந்து இது வந்து இருக்கும். ஓகேங்களா? So attention and cancellation test அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமானது. ரெண்டு நிமிடத்துல அது வந்து முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ கவனம் பத்தி அப்படியே முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது ரொம்ப ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுதான் கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள். ஓகேங்களா? ஸோ கவனத்தை நிர்ணயிக்க காரணிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிக்கிறாங்க, புறக்காரணிகள், அகக்காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இது ரிவிஷன் அப்படின்றதால நம்ம டாபிக் மட்டும் உள்ள ரொம்ப டெப்த்தாக போக போறதில்ல, என்னென்ன இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்த்துக்கலாம் பாருங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ புறக்காரணிகள் பார்க்குறப்போ வெளிப்புறமா இருக்கக்கூடிய காரணிகள், ஸோ உருவளவா இருக்கலாம், அடர்த்தி, மாற்றம், வேறுபாடு, புதுமை, இயக்கம், திரும்ப திரும்ப தோன்றல் அண்ட் முழுமை பெற்ற உருவம். அப்ப புறக்காரணிகள்ல மொத்தம் எட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் எத்தனை அப்படின்னு கூட நம்மளாம் கேள்விகளை வந்து கேட்டலாம். மொத்தம் எட்டு இருக்கு. ஸோ இது நீங்க பாக்குறப்ப என்னன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ உருவளவு அதிகமாக பெருசா இருக்கிறத நம்மளோட கவனம் அதிகமாக பெறும், அதை தான் சொல்ல வராங்க. அடுத்து அடர்த்தி, கலர் ரொம்ப அதிகமா இருக்கிறது பெறும். சேஞ்சஸ் டிஃப்ரெண்டா இருக்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அடுத்து வேறுபாடு, ஓகேங்களா? ஒன்றுத்துக்கு ஒன்று வேறுபாடு வச்சு நம்ம ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம். அடுத்து புதுமையா இருக்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், கவனம் அதிகமாக இருக்கும். அடுத்து மூவ்மெண்ட்ல இருக்கக்கூடியது மேல கவனம் அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தா அதுவும் நம்மளுக்கு கவனத்தை வந்து உருவாக்கும். அடுத்து ஒரு ஃபுல், அதாவது வந்து இடைவெளி இல்லாமல் ஒரு ஃபுல் ஸ்ட்ரக்சரா இருந்தால் அதுவும் நம்மளுக்கு வந்து கவனத்தை ஏற்படுத்தும். அப்போ இது எல்லாமே எட்டுமே வந்து புறக்காரணிகள். கவனத்தை நிர்ணயிக்கக்கூடிய அகக்காரணிகளா எத்தனை சொல்லப்படுது அப்படின்னா ஐந்து சொல்லப்படுதுங்க. ஒன்று இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா? அவனுக்குள்ள இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து, அவனுக்கு எந்த சப்ஜெக்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல வந்து வேகமா படிப்பான். அடுத்து தேவை, அவனுக்கான தேவையை பொறுத்து அது வந்து மாறும். அடுத்து எதிர்பார்ப்பு, ஆயத்த நிலை, அதுவும் வந்து முக்கியம். மனநிலை, மூடு, அப்புறம் அவனுடைய உடல்நிலை, சைக்காலஜிக்கல் கண்டிஷன், இதெல்லாம் எப்படி இருக்குன்றது அவனோட உடல்நிலை, அவனோட அகக்காரணிகள். இதெல்லாமே அகக்காரணிகள் வந்து அப்போ ஐந்து, புறக்காரணிகள் வந்து எட்டு. ஓகேங்களா? இதனால ஞாபகம் வச்சுங்க. சப்போஸ் கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் புறக்காரணிகளில் பொருந்தாதுன்னு சொல்லிட்டு இதுல ஒரு மூணு, இதுல ஒரு ரெண்டும் கூட கட்டலாம். அகக்காரணிகள் பொருந்தாதுன்னு சொல்லிட்டு இதுல ஒரு மூணு, இதுல ஒரு ஒன்று கொடுத்து கூட மாத்தி கேட்கலாம். ஓகேங்களா? நல்லது, நம்ம பார்த்துக்கோங்க. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. ஒரு பொருளின் மீது பத்து வினாடிக்கு மேல் நம்ம கவனத்தை செலுத்த முடியாது. ஸோ ஒரு பொருள் மேல தொடர்ச்சியா நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வினாடிக்கு மேல நம்மளால என்ன பண்ண முடியாதுங்க, கவனத்தை வந்து என்ன பண்ண முடியாது, செலுத்த முடியாது. பார்வை கவனத்தில் ஏற்படும் மாறுதல்களை கண்டறிய உதவும் சோதனை கருவி மேஷன் தட்டு. ஓகேங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பார்வை கவனம். ஸோ பார்வை கவனத்தில் ஏற்படக்கூடிய அந்த மாறுதல்கள், அதை பத்தி கண்டறியறதுக்காக ஒரு கருவி இருக்கு. அதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா மேஷன் தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருவி மூலமா வந்து அதை கண்டறிகிறாங்க. முதன் முதலில் கவன வீச்சு சோதனையை நடத்தியவர் ஹாமில்டன். இந்த கவன வீச்சிலிருந்து ஆல்ரெடி கேள்விகள் வந்திருக்கு. ஸோ ஹாமில்டன் அப்படின்றவர் தான் வந்து முத முதல்ல என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த கவன வீச்சு சோதனையை வந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஏற்படுத்தியிருப்பாரு. கவன வீச்சை பொறுத்தவரை ரெண்டு வகையா இருக்கும். பார்வை கவன வீச்சு, கேட்டல் கவன வீச்சு சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிச்சிருப்பாங்க. அப்படி இந்த கவன வீச்சை வந்து முதல்ல யார் பண்ணியிருப்பாருன்னா ஹாமில்டன் அப்படின்றவர் தான் வந்து பண்ணியிருப்பாரு. பளிங்கு கற்களின் மீது சோதனை செய்து கவன வீச்சை கண்டறிந்தவர் ஜவான்ஸ். இதையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பளிங்கு கற்களின் மீது ஒரு சோதனைகளை பண்ணி அது மூலமா கவன வீச்சை யார் கண்டறிகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவான்ஸ் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிக்கிறாரு. அடுத்து இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கவன வீச்சை கண்டறிய பயன்படக்கூடிய கருவி எது? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்டிருக்கு. ஸோ கவன வீச்சை கண்டறிய பயன்படக்கூடிய கருவி எதுங்க? சூப்பர், டாசிடாஸ்கோப் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? ஸோ டாசிடாஸ்கோப் கவன ஈர்ப்பு சோதனை மானி அப்படின்னு வந்து அது வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கருவி மூலமா தான் வந்து பார்வை கவன வீச்சு வந்து கண்டறியப்படுது. பார்வை கவன வீச்சு அது ரொம்ப முக்கியம். ஸோ அது நம்ம சேர்த்து படிக்கணும். பார்வை கவன வீச்சு வந்து டாசிடாஸ்கோப் மூலமா கண்டறியப்படுது. இதை வந்து யார் கண்டுபிடிச்சிருப்பார்? வாக்மேன் அப்படின்றவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. சரிங்க, முதிர்ச்சி அடைந்த ஒருவரோட கவன வீச்சு எவ்வளவு இருக்கும்?
ஸோ முதிர்ச்சி அடைந்த ஒருவரோட கவன வீச்சு வந்து பார்த்தோன்னா ஸோ ஆறுல இருந்து எட்டு. ஸோ ஒரு நொடியில் அவரால் என்ன பண்ண முடியும், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஆறுல இருந்து எட்டு பொருள் அவரால் கவனம் வச்சுக்க முடியும். இதே குழந்தையா இருந்தால் ஒரு நாலுல இருந்து ஐந்து பொருள் அவரால் வந்து கவனம் வச்சுக்க முடியும். ஸோ பொதுவாக வந்து ஹியூமன்ஸ்னு சொல்றப்ப எவ்வளோ இருக்குண்டானா ஸோ ஏழுல இருந்து ஒன்று ரெண்டு அதிகமாக இருக்கலாம், ரெண்டு குறைவா இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ பொதுவாக வந்து ஒரு ஏழு அப்படின்றது வந்து எல்லாருக்கும் பொதுவானதாக வந்து கருதப்படுது. அடுத்து இந்த கூற்று ரொம்ப முக்கியம். கவனித்தலை பெருமூளையின் செயல் என கூறியவர் யார்? ஸோ ஹெப் ஹெப் அப்படின்றவர் தான் வந்து கவனித்தலை வந்து பெருமூளையோட செயல்பாடா வந்து என்ன பண்ணியிருப்பாரு, கூறியிருப்பாரு. அடுத்து தற்கால செய்தி கோட்பாட்டின்படி கவனத்திலே விளக்கியவர் யார்? ஸோ தற்கால செய்தி கோட்பாட்டின்படி கவனத்தை வந்து விளக்கியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? பிராட்பேண்ட். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து அந்த தற்கால கவனம் நிரந்தர கவனத்தை சொல்லியிருப்பாரு. எதெல்லாம் வந்து தேவையில்லாதோ அதில் நீக்கப்படுத்துற விஷயத்துல அவர் சொல்லியிருப்பாரு. பிராட்பேண்ட் அப்படின்றவர் தான் வந்து தற்கால செய்தி கோட்பாட்டின்படி கவனத்தில் வந்து விளக்கியிருப்பாரு. ஓகேங்களா? இது கவனம் சார்ந்த முக்கியமான பாயிண்ட்லாம் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போறது சென்சேஷன். நம்ம சிலபஸ்ல சென்சேஷன் இருக்கும். சென்சேஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா புலன் உணர்வு, அதாவது புலன் உறுப்புகளே அறிவின் வாயில்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். நம்ம அறிவோட வாயில்களை எது இருக்குன்னா நம்மளோட புலன் உறுப்புகள் தான் வந்து இருக்கு. ஸோ புலனுணர்வு என்பது புலன் ஒன்று தூண்டப்படுவதன் உடனடி பயன். ஸோ ஏதோ ஒரு புலன் உறுப்பு தூண்டப்படுறதோட நம்மளுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய அந்த பயனை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா சென்சேஷன், புலன் உணர்வு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து நம்மளுக்கு பார்க்க போறது பெர்செப்ஷன், அதாவது புலன் காட்சி. ஓகேங்களா? ஸோ புலன் காட்சி பற்றிய கொள்கைகள், புலன் காட்சி பற்றிய கொள்கைகள் தான் அங்கே நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ புலன் காட்சி அப்படின்னா என்னன்னு தெரியும் நம்மளுக்கு. ஸோ நம்மளோட அனுபவம், மனநிலை, அதை அதை அதனோட ஆயுத்த நிலை, இதெல்லாத்தையும் மொத்தமாக நம்ம பண்ணக்கூடியதான் வந்து உணர்ந்து கொள்வதான் நம்ம என்ன சொல்லுவோம், புலன் காட்சின்னு சொல்லுவோம். அது வந்து மூன்று வகையான கொள்கைகள் கொண்டதா இருக்கும். ரொம்ப முக்கியம். இந்த கொள்கைகள் யார் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துங்க, அதுல இருந்து கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ புறவகை கொள்கை. ஸோ புறவகை கொள்கைன்னா அப்ஜெக்டிவ் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. புறக்காரணிகளால் புலன்காட்சியின் தன்மை பெருமளவு நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருப்பாரு. யார் அப்படின்னா ஏமிஸ். ஓகேங்களா? அப்போ இதை கூட கேட்கலாம், புற புறக்காரணிகளால் தான் வந்து புலன்காட்சி நிர்ணயிக்கப்படுகிறது என கூறியவர் யாருன்னு கேட்கலாம், ஏமிஸ். அப்படி சொல்றதுனால தான் அது புறவய கொள்கை அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து அகவய கொள்கை. அகவய கொள்கை அப்படின்னா ஸோ ஒருத்தனோட மனநிலை, அவனுடைய உடல் மற்றும் அவனோட அக, அதாவது குறிப்பிட்ட சொல்லணும்னா சப்ஜெக்டிவ் தியரின்னு சொல்லுவாங்க. அகநிலை, அவனோட அகவய நிலைகளால் தான் வந்து இந்த புலன்காட்சி வந்து நிர்ணயிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. யார் யாருன்னா ஹெப், மர்பி மற்றும் புருனர், இவங்க மூணு பேர் இந்த கருத்து வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து இடைவினை கொள்கை, இது ரொம்ப முக்கியங்க. பியாஜே மற்றும் Werner, very very interaction interaction theory அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து ஒரு ஒரு புலன்களை தூண்டப்படும் போது அதனோட இயக்கம் மற்றும் இடைவினையால் தான் வந்து என்ன பண்ணப்படுது, புலன்காட்சி வந்து நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இடைவினை கொள்கையை யார் சொல்லியிருப்பாங்கன்னா பியாஜே மற்றும் வெர்னர். ஸோ இது யார் யார் சொல்லியிருக்காங்கன்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அது கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியங்க, புலன்காட்சியின் விதிகள் நம்மளுக்கு சிலபஸ்லேயே கொடுத்துருப்பாங்க, லா ஆஃப் பெர்செப்ஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ மூன்று விதமான விதிகள் வந்து சொல்லப்படுது. ஓகேங்களா? ஸோ அண்மை விதி, ஓகேங்களா? ஸோ லா ஆஃப் ப்ராக்சிமிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒப்புடுமை விதி, லா ஆஃப் சிமிலாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சி விதி, லா ஆஃப் கண்டினியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று விதிகள் தான் வந்து புலன்காட்சியோட விதிகளா வந்து சொல்லப்படுது. ஸோ அண்மை விதியை பொறுத்தவரையிலும் ஸோ பொருட்களுக்கு இடையே உள்ள நெருக்கத்தை பத்தி பார்க்கக்கூடியதா இருக்கும். ஒப்புமை விதியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒப்புமை அடிப்படையில் ஒரு குழுவா வந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். தொடர்ச்சி விதி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எந்த ஒரு பொருளையும் வந்து தொடர்ச்சியா நம்ம வந்து பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்போ சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த ரோல்லாம் வந்து பார்த்தோம்னா தொடர்ச்சியா போறப்ப நம்மளுக்கு அது ஒரு மூவ்மெண்ட்டாக வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும். இதெல்லாம் வந்து புலன் காட்சியோட விதிகளா வந்து கருதப்படுது. ஓகேங்களா? சரிங்க. அடுத்து புலன்காட்சியில் ஏற்படும் தவறுகள். இது நம்மளுக்கு வந்து சிலபஸ்ல வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. எரர்ஸ் இன் பெர்செப்ஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ நான் இங்கே ஷார்ட்டாக கொடுத்துட்டு இருப்பேன், ரொம்ப ஷார்ட்டாக கொடுத்துருப்பேன் ரிவிஷன் அப்படின்றதுனால. ஸோ ஃபர்ஸ்ட் இல்யூஷன். இல்யூஷன் அப்படின்னா வந்து திரிபு காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம புலன் பார்ப்போம், ஆனால் அதை தவறா பொருள் எடுத்துப்போம், அதான் திரிபு காட்சி. ஸோ சிம்பிளாக நான் சொல்லி முடிச்சிட்டேன். ஒரு பொருளை பார்க்கறத தவறா பொருள் எடுத்துப்போம். இப்போ எக்ஸாம்பிள் கைத்தை பார்த்து நம்ம என்ன நினைக்கிறது, ஐயோ பாம்பு இருக்குதுப்பான்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அது வந்து அப்போ அதாவது திருப்பு காட்சி, இல்யூஷன் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஸோ இந்த இல்யூஷன்னால வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய விஷயங்கள் நம்ம தவறா ஜட்ஜ் பண்ணிப்போம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லயர் அப்படின்ற கருவி மூலமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருப்பு காட்சியை வந்து அளவிடுறாங்க. அடுத்து இல்பொருள் காட்சி. இல்பொருள் காட்சினா அதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும், இல்லாத ஒரு பொருளால நம்ம என்ன பண்ணுவோம், தூண்டப்படுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காணல் நீர் தூரத்துல பாக்குறப்ப காணல் நீர் இருக்கிறப்ப தெரியும், கிட்ட போய் பார்த்தா இருக்கிறப்ப தெரியும். அதே போல பேய்கள் அப்படின்ற கட்டுக்கதைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அது அதுவும் ஒரு இல்பொருள் காட்சி தான். ஓகேங்களா? அப்ப இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புலன் காட்சியால் ஏற்படும் தவறுகளில் வரக்கூடியது திரிபு காட்சி மற்றும் இல்பொருள் காட்சி ரெண்டுமே. அடுத்து நம்மளுக்கு நினைவு. நம்மளுக்கு சிலபஸ்ல வந்து அடுத்து என்ன இருக்குங்க, நினைவு தான் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? மெமரி. ஸோ சிறப்பான கற்றல் அமைவதற்கு ஒரு நல்ல நினைவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்படி பார்க்குறப்போ நினைவோட வகைகள் நம்மளுக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா சிலபஸ்ல டைப்ஸ் ஆஃப் மெமரி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் மூன்று வகையான நினைவுகள் வந்து சொல்லப்படுது. ஒன்று புலனறி நினைவு. என்னதுங்க? புலனறி நினைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து குறுகிய கால நினைவு அல்லது தற்காலிக நினைவு, நீண்ட கால நினைவு அல்லது நிலையான நினைவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது சொல்றப்பே வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதில் புரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ நினைவு அப்படின்றது வந்து புலனறி நினைவு, அதாவது சென்சரி மெமரி அல்லது இமிடியேட் மெமரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன பண்ணும், ஒரு சில நொடிகள்லேயே வந்து நம்மளுக்கு வந்து ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். ஏதோ ஒரு ஸ்மெல்லையோ ஏதோ ஒரு காட்சியோ பார்த்தா அட இந்த படம் பார்த்து இந்த சீன் பார்த்து நம்ம உடனே சொல்லுவோம் இல்லையா? அப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உடனடி நினைவுல வரக்கூடியது ஒலிகள், மனம், சப்தம், இதெல்லாமே. குறுகிய கால நினைவு அல்லது தற்காலிக நினைவுனா எஸ்டிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஷார்ட் டேர்ம் மெமரி அப்படின்னு சொல்லக்கூடியது. இது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துல இருந்து முப்பது நொடிகள் வரை நம்மளுக்கு வந்து நினைவுல வந்து இருக்கக்கூடியதா வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம குறுகிய கால நினைவு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நீண்ட கால நினைவு அல்லது நிலையான நினைவு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நொடியிலிருந்து வாழ்நாள் முழுவதும், ஓகேங்களா, அதாவது லாங் டேர்ம் மெமரி, வாழ்நாள் முழுவதும் இது நம்மளுக்கு வந்து தொடரக்கூடியதா இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதை சொல்லலாம், பெருக்கல் வாய்ப்பாடு, தொலைபேசி எண், பிறந்த நாள், கல்யாண நாள், இதெல்லாமே நம்மளுக்கு என்ன இருக்குங்க. ஸோ அந்த ஒரு நொடியில் நம்ம யோசிச்சது வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு மறக்காம வந்து அடிமனசுல வந்து பதியக்கூடியதா இருக்கும். ஸோ இதெல்லாம் லாங் டேர்ம் மெமரி அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நினைவோட அந்த வகைகள்ல வரக்கூடியது. அடுத்து நினைவு வீச்சை கண்டறிய உதவும் கருவி வந்து பார்த்தீங்கன்னா நினைவு உருளை அப்படின்னு சொல்லுவாங்க. நினைவு வீச்சை கண்டறிய பயன்படக்கூடிய உரிய பொருள் என்னதுங்க, மெமரி ட்ரம், அதாவது நினைவு உருளை மூலமா தான் வந்து கண்டறிவாங்க. ஓகேங்களா? ஸோ வயது அதிகரிக்க அதிகரிக்க நினைவு வீச்சு என்ன ஆகும், அதிகரிக்கிறது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மறத்தல். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு ஃபர்கெட்டிங் தான் வந்து லாஸ்ட்டாக சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்கெட் ஃபர்கெட்டிங்கை பொறுத்தவரை மறத்தல் கோட்பாடுல இந்த ரெண்டு கோட்பாடு ரொம்ப முக்கியம். இதில் ஆல்ரெடி எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது முன்னோக்க தடை, பின்னோக்க தடை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கருத்து இருக்கும். இதில் முன் கற்ற பாடம் தற்போது கற்ற பாடத்தை தடை செய்தல். நீங்க முன்னால் ஒரு விஷயத்த வந்து படிச்சிருப்பீங்க, அது இப்ப படிக்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து தடையா இருக்கும். அப்படி இருந்தா அதை தான் வந்து என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா முன்னோக்க தடை அப்படின்னு சொல்றாங்க. சரி, அதை நான் சொல்ல அவங்க டைப் பண்ணாம விட்டுருக்கேன். இது யார் சொல்லியிருப்பார் அப்படின்னா ஆசுபிள். ஓகேங்களா? ஆசுபிள் அப்படின்றவர் தான் வந்து முன்னோக்க தடையை வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? முன்னால போய் தான் பெல் அடிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ முன்னோக்க தடைனா ஆசுபிள். ஓகேங்களா? அடுத்து பின்னோக்க தடை. பின்னோக்க தடைனா புதிய பாடம் பழைய பாடத்தை தடை செய்தல். ஸோ இப்ப கத்துனுக்கிற பாடம் ஒரு பழைய பாடத்தை தடை செஞ்சா அது வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா பின்னோக்க தடை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எப்ப தடை செய்தோ அதை வச்சுதான் அங்க பேர் வைக்கிறாங்க. இப்ப நடக்கிற பாடம்னா முன்னோக்கி போற பாடம், அது முன்னோக்க தடை. பின்னால போய் தடை செஞ்சா அது பின்னோக்க தடை, அவ்வளவுதான். ஸோ இதை யார் சொல்லியிருப்பாரு பின்னோக்க தடை அப்படின்னா முல்லர் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. இதை நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மரத்தலை நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சுக்குது மரத்தல் பற்றிய எப்பிங்காஸின் கோட்பாடு. இதுல இருந்து ஆல்ரெடி எக்ஸாம்ல கொஸ்டின் வந்தது. ஸோ மரத்தலோடைய அந்த எப்பிங்காஸ் கோட்பாடு வந்து பார்த்தீங்கன்னா மரத்தல் வளைகோடும் வந்து இவர் வந்து சொல்லியிருப்பாரு. மரத்தல் வளைகோடு எப்படி இருக்குன்றதையும் அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ அப்படி சோதனைப்படி இவர் என்ன பண்றாரு, காலம் அதிகரிக்க அதிகரிக்க மரத்தல் விகிதம் என்ன ஆகுதுன்றாரு, குறையுதுன்றாரு. ஓகேங்களா? ஏன்னா முதல்ல நம்ம அதிகமா மறக்க ஆரம்பிப்போம். அதிகமா மறக்க மறக்க போக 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 அதனோட பர்சன்டேஜ் வந்து நான் என்ன போகும், குறைஞ்சினே போகும். அது எப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் மறந்துடுறோம், அதுக்கப்புறம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் மறக்கிறோம், அதுக்கப்புறம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். அப்படின்னா நீங்க இங்க வந்து ஃபார்ட்டி செவன்ல இருந்து செவன்ட்டி, செவன்ட்டில இருந்து செவன்ட்டி ஃபைவ். அப்ப இங்க பாருங்க ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அதுக்கப்புறம் அதிகமா மறந்துக்கிறோம். அதை தான் அவர் என்ன சொல்றாரு, அந்த விகிதம் வந்து நான் என்ன போகுது, மரத்தோட விகிதம் குறைஞ்சினே போகுது அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அது மூலம் அதுக்கப்புறம் இல்லாம இவர் என்ன சொல்றாருன்னா கற்றலில் முதல் ஒரு மணி நேரம் அரை பங்கும். ஸோ கற்றல ஒரு மணி நேரத்துல அரை மணி அரை பங்கு மறந்துடுறோம். எட்டு மணி நேரத்துல மூணுல ரெண்டு பங்கு மறந்துடுறோம். ஒரு வாரத்துல அஞ்சுல நாலு பங்கு ஆயிரம் நம்ம வந்து மறந்துடுறோம் அப்படின்றத ஒரு வளைகோடு மூலமா வந்து தெளிவுபடுத்துறாரு. ஸோ கல்லூரியில நாற்பது நிமிட சொற்பொழிவுக்கு பின்னால வந்து பார்த்தோன்னா என்ன பண்றாங்க, ஒரு நினைவு கூர்றாங்க. அதுல மூணு நாட்களுக்கு பிறகு வெறும் இருபது சதவீதம் மட்டும்தான் நினைவு கூற முடிஞ்சது. அப்பவே நினைவு கூர்றப்ப அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து நினைவு கூற முடிஞ்சது. அப்ப இது கண்டிப்பா வந்து மறத்தல் வந்து காலத்தை பொறுத்து இதுவாகுதுன்றது வந்து என்ன பண்ணிருப்பாரு இவர் வந்து சொல்லியிருப்பாரு. இது மற்ற மறதி வளைகோடு அப்படின்றத இவர் தான் சொல்லியிருப்பாரு. இதை நினைவில் இருத்தல் வளைகோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மறத்தல் வளைகோடு வெளியிட்டவர் யாருன்னா எப்பிங்காஸ் தான் வந்து வெளியிட்டிருப்பாரு. ஸோ அந்த மறத்தல் வளைகோடு மூலம் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் இருபது நிமிடங்கள்ல நம்ம நாற்பத்தி ஏழு சதவீதத்தை வந்து என்ன பண்ணிடுறோம், மறந்துடுறோம். ஒரு நாள்ல கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த விஷயம் மறந்து போயிடுது. ரெண்டாவது நாள்ல செவன்டி டூ பர்சன்டேஜ் மறக்குது. ஒரு வாரத்துல கிட்டத்தட்ட ஒரு வாரத்துல செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதில் மறக்கிறோம். ஒரு மாதத்துல செவன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து மறந்துடுது அப்படின்றத அவர் ஒரு மரத்தல் வளைகோட்டில் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம உங்களுக்கு வந்து ஒரே வீடியோவில் ஒரு வேகமாக வந்து நான் வந்து ஷார்ட்டாக வந்து நான் தேர்ட் யூனிட்டை வந்து கொடுத்துட்டேன். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் எக்ஸாம் மோட்டிவேஷன் எப்படி இருக்கோ அது முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன், ரொம்ப வளவலன்னு கொடுக்காம. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை அப்படியே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இதே போல் நான் அடுத்த யூனிட்ல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you thank you.